ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், idli தோசை மாவு இல்லை அப்படின்னா 10 நிமிஷத்துலேயே இந்த ரெசிப்பியை நீங்கள் செஞ்சிடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் இது நல்லது. இதில் நிறைய புரத சத்துக்கள்லாம் இருக்குது. சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு இந்த மாதிரி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். சரியாக 1 மணி நேரம் போதும். ஒரு கப் அளவு நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதை 1 மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணிகள் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். நம்ம ஒரு கப் அளவு எந்த அளவுகள் வேணாலும் எடுத்துக்கலாம். டம்ளர், கப்புன்னு எந்த அளவுகள் வேணாலும் நீங்கள் அதில் அளவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 1 மணி நேரம் ஊற வச்சு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது கார பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 5 பச்சை மிளகாய் அளவு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், அடுத்து தேவையான அளவு உப்பு. நான் ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள் நறுக்கி சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய மாவு தயாராயாச்சு. உங்களுக்கு idli தோசை மாவு இல்லைன்னு கவலையே வேணாம். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு சத்தான தோசை ரெடி பண்ணிடலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டு ஊற்றிக்க வேண்டியதான். இதில் ஆப்ப சோடாலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா தோசைக்கல் சூடானோன்னு இதை நம்ம ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இதை தோசை மாதிரியும் நைஸாக ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அடை மாதிரியும் நீங்கள் ஊற்றிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் இந்த மாதிரி நைஸாக ஊற்றினாலும் கொஞ்சம் கூட கல்லில் ஒட்டாமல் நல்லா மொறு மொறுன்னு வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை அடை மாதிரி ஊற்றிக்கலாம். ஊத்தப்பம் அடை மாதிரி எப்படின்னா நீங்கள் 2 கரண்டி அளவு மாவை ஊற்றி நல்லா மொத்தமாக ஊற்றிக்கிறது. இப்போ நான் தோசை மாதிரி மெலிசாக ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெயை சுற்றி விட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான், திருப்பி விட்டுற வேண்டியதுதான். சுவையான பாசிப்பருப்பு தோசை நம்மளுக்கு தயாராயாச்சு. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். சுவை அட்டகாசமாக இருக்கும். இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இன்ஸ்டண்ட்டாக இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை நம்ம தயார் பண்ணிடலாம். இது தேங்காய் சட்னி, சாம்பார் கூட அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாம்பாரோட அட்டகாசமான சுவையில் இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.